ஒரு சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க கமெண்ட்டில். திருமணத்திற்கு முன்பு கற்பு நெறி தவறுபவர்கள் யார், ஆண் பெண் இருவருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பொண்ணே கேட்டிருக்காங்க, அதுக்கு பேர் வேண்டாம். கல்யாணத்துக்கு முன்னாடி கற்பு நெறி தகர்றது இப்படின்ற ஆராய்ச்சி பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய குழப்பமாகி போயிடும். ஏன்னா இப்போமே ஜோசியம் வந்து தெளிவாக ஓரளவுக்காவது தெளிவானதுக்கப்புறம் நம்ம ஜாதகத்தை, பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம்லாம் செலக்ட் பண்ணணும். அது தெரியாமல் சிலர் பேசிக்கை படிச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணி வந்துடுறாங்க. ஜோசியம்ங்கிறது நம்ம படிச்சிருக்கிறது இல்லை, அதை விட பெரிய கடல். நம்மலாம் நுனிப்புல் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற இன்எக்ஸ்பீரியன்ஸ்டாக போய் நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுங்கிறது தப்பான அப்ரோச்சை கொடுத்துரும். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா half knowledge is devil's court அப்படின்றாங்க. ஸோ அந்த வகையில் இந்த கற்பு நெறிங்கிறது ஃபயரபிள் ஐட்டம், அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ் கல்ச்சரை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் இந்த ஆராய்ச்சியை நீங்கள் பண்ணாதீங்க, அது தப்பு. என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட +2 முடித்து 17 வயசில் +2 முடித்து 18 வயசில் வரையிலேயே ஜோசியம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். அப்போது நமக்கு என்ன ஐடியா தோணும், இதை பற்றியே தான் படிச்சுக்கிட்டு இருந்தோம், இதை பற்றியே தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஜோசியர்களுக்குள்ளே. அப்போ தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சிச்சு. ஒரு அம்மா வந்து சொன்னாங்க என்கிட்ட, ரங்கநாயகி அம்மா, இந்த மாதிரி இதை தவிர உலகம்னு ஒன்று இருக்குது, நீ இதிலிருந்து வெளியில் வந்து மற்ற விஷயங்களை வந்து பாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் டேர்னிங் பாயிண்ட். ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயங்களை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணணும்னா மினிமம் வந்து ஒரு 10 இயர்ஸ் ஆவது எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கண்டுபிடிக்கலாம், அதுவுமே not exactly. அதனால் இது மாதிரியான ரிஸ்கபிளான விஷயங்களை தவிர்த்துறது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட்டில்.